இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
ஸ்டார்ட் பண்ண விஷயத்த பாதியிலே ஸ்டாப் பண்ணக்கூடாது, அப்புறம் சாமி குத்தம் ஆயிடும்.
சாமி கிட்ட நான் பேசிக்கிறேன். நம்ம ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு நாம ஒரு முடிவு எடுத்தோமே, அதை நம்ம மறக்க கூடாது, புரியுதா?
ஒரு பக்கம் நீ ஜெயில இருக்க, இன்னொரு பக்கம் அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக். நான் அம்மாவை காப்பாத்துறதா இல்ல உன்னை காப்பாத்துறதுக்காக ஜேபியை கண்டுபிடிக்கிறதான்னு தெரியாம தவிச்சு போயிட்டேன் பவி.
உன் அம்மா நாடகம் ஆடிருக்காங்க, ஆனா நீ அதை உண்மைன்னு நினைக்கிற.
நாளை காலையில முதல் வேலையா ஹாஸ்பிட்டல்ல போய் அம்மாவை பார்க்கணும்.
கண்டிப்பா பார்க்கலாம் அர்ஜுன். அத்தை, நாளையிலிருந்து உங்களுக்கு புது ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறேன். ஏய் நந்து,
என்ன பவி?
உன்னை பார்க்க தான் நான் வந்தேன்.
நானும் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் தான் நானும் உன்னை தேடி வந்தேன் பவி.
என்ன விஷயம்?
காயத்ரி ஃபாரினுக்கு தப்பிச்சு போயிட்டாங்களாம். லுக் அவுட் நோட்டீஸ் இஷ்யூ பண்றதுக்குள்ள அவங்க எப்படியோ தப்பிச்சு போயிருக்காங்க.
இதையெல்லாம் நீ நம்புறியா நந்து?
அதிகாரப்பூர்வமான நியூஸ் பவி, எப்படி நம்பாம இருக்க முடியும்?
இப்ப நீ இந்த நியூஸ நம்பிட்ட பாத்தியா? இதான் காயத்ரியோட வெற்றி. கோர்ட்ல தண்டனை வாங்கி ஜெயிலுக்கு போறத அவங்க விரும்பல, அதான் ஃபாரினுக்கு போயிட்டதா ஒரு டிராமாவை போட்டிருக்காங்க.
நீ சொல்றது லாஜிக்கா கரெக்டா தான் இருக்கு. ஆனா உண்மையிலேயே அவங்க ஃபாரினுக்கு தப்பிச்சு போகவும் சான்ஸ் இருக்கே பவி.
இல்ல நந்து, நான் உறுதியா சொல்றேன், அவங்க ஃபாரினுக்கு போகல, இங்கதான் எங்கேயோ தலைமறைவா இருக்காங்க.
அப்படின்னா அவங்களை இப்பவே தேடி கண்டுபிடிச்சு கோர்ட்ல கொண்டு போய் நிறுத்துற வேலையை பார்ப்போம்.
இப்போ அதை விட முக்கியமான வேலை ஒன்னு இருக்கு, அத சொல்லதான் நானே உன்னை தேடி வந்தேன்.
என்ன முக்கியமான வேலை பவி?
சரிதா அத்தைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கற வேலை.
ட்ரீட்மெண்டா? ஆல்ரெடி அவங்க ட்ரீட்மெண்ட்ல தானே இருக்காங்க.
இது வேற ட்ரீட்மெண்ட்.
புரியல.
புரியுற மாதிரியே சொல்றேன். என்ன ஜெயிலுக்கு அனுப்பணும்னு காயத்ரி நினைச்சிருந்தாலும் அதை நிறைவேத்துறதுக்கு சரிதா அத்தை தான் துணையா இருந்திருக்காங்க. சரிதா அத்தைக்கு நிஜமாவே ஹார்ட் அட்டாக் வரல. அர்ஜுனோட முயற்சிகளை தடுக்கணும்னு தான் அத்தை இப்படி ஒரு நாடகத்தை நடத்திருக்காங்க.